வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிட வேண்டும். தன்மை மாறாமல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல். அப்ப காய்களையும் கீரைகளையும் பக்குவப்படுத்தி சாப்பிட வேண்டும். காய் காயாக இருக்க வேண்டும், கீரை கீரையாக இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். யார் ஒருவர் தான் உண்ணக்கூடிய உணவினை அதனுடைய தன்மை மாறாமல் பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை அறிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் முழு ஆரோக்கியமானவர்கள். இப்போ மனிதனுடைய நோய்க்கு அடிப்படை காரணமாக இருப்பது அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அந்த தவறான உணவுதான். அப்போ உணவு முறையை நீங்கள் மாற்றுவதன் மூலமாக உங்களுடைய உடலிலும் ஒரு நல்ல மாற்றத்தை கண்கூடாக பார்க்கலாங்கிற இயற்கையினுடைய நியதிப்படி நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல தினம் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம் ஒரு கசாயம்ங்கிற தலைப்புல நமது வீட்டுக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடிய, வருடம் முழுவதும் விளையக்கூடிய, எளிதாக பயிரிடக்கூடிய நடமாடும் சித்தர்கள் என்று அழைக்கக்கூடிய நம்மளுடைய கீரைகளை கொண்டு கசாயம் தயாரித்து நமது உடம்புல ஏற்படக்கூடிய குறைபாடுகளுக்கு இந்த கசாயத்தை எப்படி மருந்தாக எடுத்துக்கொள்ளலாம்ங்கிற ஒரு முறையை ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டு வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நாம் ஒரு கீரையை பற்றி, ஒரு கீரை கசாயத்தை பற்றி நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். அந்த கீரை என்ன கீரை என்று கேட்டால் பாலக்கீரை என்று சொல்வார்கள், பாலாக்கீரை என்று சொல்வார்கள்.
இந்த பாலாக்கீரையை பொறுத்தளவுல தமிழ்நாட்டினுடைய தமிழகத்தினுடைய கீரை வகைகள்ல பட்டியலே கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய கொடிப்பசலைக்கீரை, பசலைக்கீரை, பருப்பு கீரை, அதற்கு மாற்றாகத்தான் இந்த பாலக்கீரை பயன்படுகின்றது. அப்ப இந்த மூன்று கீரைகளில் கிடைக்கக்கூடிய சத்துக்களும் இந்த பாலக்கீரையில் நிறைய கிடைக்கின்றன. அதனாலதான் இந்த பாலாக்கீரைக்கு அகத்தியர் குணப்பாடத்திலேயோ பதார்த்த குண சிந்தாமணியிலேயோ இதற்கு என்று தனிப்பட்ட பாடல்கள் இல்லை. இந்த பாலக்கீரையை பொறுத்தளவுல நமது உடம்புல இரத்தத்தினுடைய உற்பத்தியை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கீரை. அப்ப அதனால் ரத்த சோகை உள்ளவர்களுக்கு ஒரு அருமருந்தாக விளை விளங்கக்கூடியது இந்த பாலாக்கீரை தான். அதற்கடுத்து சர்க்கரை நோயாளிகள். இந்த சர்க்கரை நோயாளிகள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி அதனை நிலைநிறுத்துவதற்கு உதவக்கூடிய ஒரு கீரை இந்த பாலக்கீரை தான். அதுக்கடுத்து உடம்புல ரத்தத்துல சிகப்பு அணுக்களினுடைய உற்பத்தியை அதிகரிக்க செய்து அனிமியா போன்ற நோய்களை வரவிடாமல் தடுக்கக்கூடிய ஒரு கீரை இந்த பாலக்கீரை தான். குழந்தைகளுக்கு தாய்ப்பால் ஊட்டி கொண்டிருக்கின்ற தாய்மார்களுக்கு தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கீரை தான் இந்த பாலக்கீரை. இந்த பாலாக்கீரையில போலிக் ஆசிட் நிறைந்து காணப்படுவதனால கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக விளங்கக்கூடியது இந்த பாலக்கீரை தான். இந்த பாலக்கீரையை பொறுத்தளவுல கால்சியமும் இரும்பு சத்தும் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு கீரை. இது நமது உடம்புல குளிர்ச்சியை உண்டாக்கக்கூடியது, உடல் சூட்டை தணித்து குளிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு கீரை. இது மேலும் மனிதனுடைய கல்லீரலையும் மண்ணீரலையும் பலப்படுத்துவதற்கு உதவக்கூடிய ஒரு ஒப்பற்ற கீரை இந்த பாலக்கீரை. அதனாலதான் இந்த பாலக்கீரையை ஆயுர்வேத மருத்துவத்துல இந்த பாலக்கீரைக்கு என்று மிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். இந்த பாலக்கீரையை பொறுத்தளவுல மெக்னீசியம், ஜிங்க், காப்பர் மற்றும் வைட்டமின் கே நிறைந்து காணப்படுவதனால எலும்புகள் மற்றும் பற்களுக்கு உறுதியை கொடுக்கக்கூடிய ஒரு கீரையாக விளங்குவது இந்த பாலக்கீரை தான். இவ்வளவு மருத்துவ குணங்கள் நிறைந்து காணப்படக்கூடிய இந்த பாலாக்கீரையை வைத்து இன்றைக்கு நாம் ஒரு கசாயம் செய்ய போகின்றோம். அந்த கசாயத்திற்கு பெயர் என்ன பார்த்தீங்கன்னா பாலாக்கீரை சீரக கசாயம். பாலாக்கீரை சீரக கசாயம். இந்த கசாயம் நம்ம மனிதனுடைய உடம்புல எந்த குறைபாடுகளை போக்குவதற்கு அருமருந்தாக விளங்கப் போகிறது என்றால், ஒரு சில பேர்த்துக்கு சிறுநீர் சொட்டு சொட்டாக வெளியேறிக் கொண்டே இருக்கும். சிறுநீர் பை பலவீனமடைந்து சிறுநீர் சொட்டு சொட்டாக வெளியேறி கொண்டிருக்கின்ற குறைபாட்டை தீர்க்கக்கூடிய கசாயம்தான் இந்த பாலாக்கீரை சீரக கசாயம். அப்ப இந்த கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு கை அளவு பாலாக்கீரை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், மஞ்சள் தூள் மூன்று சிட்டிகை. இந்த மூன்றே மூன்று பொருட்களை வைத்து ஒரு அற்புதமான ஒரு கசாயம் செய்ய போகின்றோம். என்னென்ன தேவையான பொருட்கள்? பாலாக்கீரை எவ்வளவு? ஒரு கையளவு, சீரகம் ஒரு ஸ்பூன் அளவு, மஞ்சள் தூள் மூன்று சிட்டிகை. புரிஞ்சுச்சா? இப்ப இதனை வைத்து கசாயம் தயாரிக்கலாம். முதல்ல பாலாக்கீரையை தேவையான அளவுக்கு எடுத்து ஆய்ந்து சுத்தப்படுத்தி சிறிதாக நறுக்கி ஒரு பாத்திரத்தில் போட்டு அதனோடு சீரகத்தையும் மஞ்சள் தூளையும் சேர்த்து ஒரு செம்பு தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து நூறு முதல் நூத்தி ஐம்பது மில்லி வரும் வரை சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி வைத்து கொள்ள வேண்டும். செய்முறை புரிஞ்சிருச்சா? பாலாக்கீரை எடுத்து ஆய்ந்து சுத்தப்படுத்தி பாத்திரத்துல போட்டு சீரகத்தையும் மஞ்சளையும் சேர்த்து ஒரு செம்பு தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து நூறு முதல் நூத்தி ஐம்பது மில்லி வரும் வரை நன்கு சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி வைத்து கொண்டோம். அப்ப கசாயத்தினுடைய செய்முறை நன்றாக விளங்கியதா? அப்ப இந்த கசாயம் எந்த குறைபாடு உள்ளவர்களுக்கு அருமருந்தாக விளங்கப் போகின்றது, எந்த நேரத்தில் குடிக்கலாம் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப யார் ஒருவருக்கு சிறுநீர் சொட்டு சொட்டாக வெளியேறி கொண்டிருக்கின்றதோ அந்த குறைபாட்டை தீர்ப்பதற்கு உதவக்கூடிய ஒரு கசாயம். அப்ப இந்த குறைபாட்டினால் துன்பப்பட்டு கொண்டிருப்பவர்கள் இந்த பாலாக்கீரை கசாயத்தை தினமும் காலை மற்றும் மாலை என இரண்டு வேளையும் எப்படி குடிக்கணும்? காலை மற்றும் மாலை என இரண்டு வேளையும் வெறும் வயிற்றில் இந்த பாலாக்கீரை சீரக கசாயத்தை தொடர்ந்து குடித்து கொண்டு வந்தால் யாருக்கு சிறுநீர் சொட்டு சொட்டாக வெளியேறி கொண்டிருக்கிறதோ அவர்களுடைய சிறுநீர் பையை பலப்படுத்தி அந்த சிறுநீர் சொட்டு சொட்டாக வெளியேறுவ குறைபாட்டிலிருந்து அவர்கள் விடுபடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கசாயம்தான் இந்த பாலாக்கீரை சீரக கசாயம். எவ்வளவு அற்புதமான ஒரு கசாயம்! எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த கீரையை வைத்து இந்த பாலாக்கீரை சீரக கசாயம் தயாரித்து இந்த குறைபாடினால் துன்பப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இந்த கசாயத்தை கொடுத்து ஒரு முன்னேற்றத்தை அறிந்து மற்றவர்களுக்கும் இதனை நாம் தெரியப்படுத்தி கற்றுக் கொடுப்போம். செய்வோமா? மீண்டும் நாளைக்கு இந்த கீரையை வைத்து இன்னொரு குறைபாட்டை போக்குவது எப்படி என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.